السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை நம்பிய முஃமின்கள் அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வை அதிகம் நேசிப்பார்கள், விரும்புவார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, உங்களில் யாராவது இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டும் சென்றால் ஃபஸௌஃப யஅத்தி அல்லாஹு பிகௌமி யுஹிப்புஹும் வ யுஹிப்பூன, அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான், அல்லாஹ் அந்த கூட்டத்தை, அந்த மனிதர்களை நேசிப்பான், அந்த மனிதர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கொண்டு வருவார். எப்படி நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோமோ விரும்புகின்றோமோ, இதே போன்று அல்லாஹுடைய அன்பு எமக்கு கிடைக்க வேண்டும், அல்லாஹ் எம்மை நேசிக்க வேண்டும். இன்றைய தினம் அல்லாஹுடைய அன்பை நாம் அடைவதற்கு அல்லாஹ் காட்டியிருக்கக்கூடிய முக்கியமான பத்து வழிகளை, பத்து வழிகாட்டல்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹுடைய அன்பை நாம் அடைவதற்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மிக உயர்ந்த ஒரு விடயம்தான் அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆனாக இருக்கின்றது. ஒருவர் அல்லாஹ்வுடன் பேச வேண்டும் என்றால் தொழுகை இருக்கின்றது. தொழுகையின் மூலமாக ஒரு மணி ஒரு மனிதன் அல்லாஹ்வுடன் பேச முடியும். அல்லாஹ் ஒரு மனிதனுடன் பேச வேண்டும் என்றால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆன் இருக்கின்றது. அல் குர்ஆனை ஒரு மனிதன் ஓதும் பொழுது அல்லாஹ் அந்த மனிதனுடன் பேசுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. மனிதர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனாகிய அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை சிந்திக்க கூடாதா, அல்லது அவர்களுடைய உள்ளங்கள் மீது லொக் போடப்பட்டிருக்கின்றதா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றான். மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கூட்டத்தை சொன்னார்கள். ஹைருக்கும், உங்களில் மிகச் சிறந்தவர்கள் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, குர்ஆனை படிப்பவர்கள், குர்ஆனை படித்து கொடுப்பவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்மத்தில் மிகச் சிறந்தவர்கள் ரெண்டு கூட்டம் தான். முதலாவது கூட்டம் குர்ஆனை படிப்பவர்கள், இரண்டாவது கூட்டம் குர்ஆனை படித்துக் கொடுப்பவர்கள். அபு அப்துல் ரஹ்மான் அஸ் சுலமி என்ற ஒரு சஹாபி, ஒரு தாபி இருக்கின்றார். பல்லாண்டு காலமாக குர்ஆனை படித்து கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் சொல்கின்றார், நான் ஏன் இதை படித்துக் கொடுக்கின்றேன் என்றால் இந்த ஹதீஸின் சிறப்பை அடைவதற்காக வேண்டி. இந்த ஹதீஸிலே உங்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த சிறப்பை அடைப்பதற்காக வேண்டித்தான் நான் இந்த குர்ஆனை படித்துக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று அபு அப்துல் ரஹ்மான் அஸ்-சுலமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். குர்ஆனை ஓதுங்கள், நாளை மறுமை நாளையிலே உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இரண்டாவது, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு எமது ஆசையை விட அல்லாஹுடைய நேசத்தை, அல்லாஹ் விரும்புவதை முற்படுத்த வேண்டும். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னக லன் ததஅ ஷைஅன் லில்லாஹ், நீங்கள் ஒரு பாவத்தை, அல்லாஹ் வெறுக்கும் ஒரு விடயத்தை மனது விரும்புகின்றது, ஆனால் அதில் அல்லாஹுடைய அதிருப்தி இருக்கின்றது, அல்லாஹ் அதை விரும்பவில்லை, அதை அல்லாஹுக்காக வேண்டி அந்த பாவத்தை விடுகின்றீர்கள், அந்த ஹராமான காரியத்தை விடுகின்றீர்கள் என்றால், இல்லா அப்தலகல்லாஹு பிஹி மா ஹுவ கைரன் மின், அல்லாஹ் நீங்கள் விட்டதை விட சிறந்ததை நிச்சயம் உங்களுக்கு தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. மனது ஒரு விடயத்தை விரும்புகின்றது, அது பாவமான காரியமாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, இதை அல்லாஹுக்காக வேண்டி அந்த பாவத்தை விட்டால் அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும். நாம் எதிர்பார்த்ததை விட, நினைத்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மூன்றாவது, அல்லாஹுடைய அன்பை நாம் அடைவதற்கு நஃபிலான சுன்னத்தான விடயங்கள், அல்லாஹ் ஃபர்லாக்கிய வணக்கங்களை தவிர மேலதிகமான நஃபிலான சுன்னத்தான விடயங்களை செய்வது. ஹதீஸுல் குதுசியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது ஒரு நேசரை யார் பகைத்துக் கொள்வாரோ அவருடன் யுத்தம் செய்ய தயாராக இருக்கின்றேன். அல்லாஹு தாலா ரெண்டு கட்டங்களிலே யுத்த பிரகடனம் செய்கின்றார். முதலாவது கட்டம், யார் வட்டி வியாபாரம் செய்கின்றார்களோ, வட்டியை விட தயாரில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுடன் யுத்தம் செய்ய தயாராகுங்கள் என்று சொல்கின்றார். இரண்டாவது, அல்லாஹுடைய ஒரு நேசரை யாராவது பகைத்து கொண்டார், அவருக்கு எதிராக செயற்பட்டால் அல்லாஹு தாலா சொல்கின்றான், நான் யுத்த பிரகடனம் செய்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வழியாக, அல்லாஹுடைய நேசராக எப்படி நாம் ஆக முடியும், அதற்குரிய வழியை சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், எனது அடியான் நான் ஃபர்லாக்கிய கடமையாக்கிய வணக்கங்களை தவிர மேலதிகமான சில வணக்கங்களை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான். நான் அந்த மனிதனை இந்த வணக்கங்களை கொண்டு, அவன் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு திருப்திப்பட்டு நேசித்து விட்டால், குன்து சம்அஹு அல்லதி அஸ்மஉ பிஹி, நான் கேட்கும் காதாக மாறுகின்றேன். வபஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி, அவன் பார்க்கும் பார்வையாக மாறுகின்றேன். வயதஹு அல்லதி யப்திஷு பிஹா, அவன் பிடிக்கும் கையாக மாறுகின்றேன். வரிஜிலஹு அல்லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்கும் காலாக மாறுகின்றேன். வல இன் சஅலனி லஉஅத்தியன்ன, என்னிடத்தில் கேட்டால் நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். வல இன் இஸ்தஆதனி லஉஈதன்ன, என்னிடத்தில் பாதுகாப்பு தேடினால் நான் அவனை பாதுகாக்க தயாராக இருக்கின்றேன் என்று நஃபிலான சுன்னத்தான மேலதிகமான நல்ல காரியங்களை செய்யும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நேசராக மாறுகின்றான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெறுகின்றான், அவனது தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று சொன்ன ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது.
நான்காவது கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய திக்ரை அல்லாஹுடைய சிந்தனையுடன் இருப்பதை முடிந்தளவு எமது நாவினால் அல்லாஹுடைய திக்ரை செய்வது. ஒரு மனிதர் வந்தார், வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஷரியத்துடைய விடயங்கள் எனக்கு நிறைய இருக்கின்றன, எதை செய்வதென்று எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கின்றது, எனக்கு ஏதாவது சுருக்கமாக சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயத்தை மாத்திரம் அவருக்கு சொன்னார்கள், லா யஸாலு லிசானுக ருதப மின் திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், உங்களது நாவு அல்லாஹ்வுடைய திக்ரினால் எப்பொழுதும் நனைந்திருக்கட்டும். அப்படி என்றால் எப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருங்கள், இது மாத்திரம் உங்களுக்கு போதுமானது என்று சொன்ன ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு அல்லாஹ் சொன்ன இன்னும் ஒரு முக்கியமான ஐந்தாவது வழி அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்திப்பது. இன்றைய இஷாவுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு ஆயா, புத்திசாலிகள் யார் என்றால் அவர்கள் யார்? அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், நின்று கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் படித்துக் கொண்டும் படுத்துக் கொண்டும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருப்பார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியுடைய படைப்புகளை சிந்திப்பார்கள். வானத்தையும் பூமியையும் அல்லாஹ்வுடைய படைப்புகளையும் பார்த்து கொண்டு அவர்கள் ஓதக்கூடிய துஆ, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எங்களுடைய ரப்பே இதை நீ வீணாக படைக்கவில்லை, சுப்ஹானக், நீ தூய்மையானவன், நரகத்துடைய தண்டனையை விட்டு உம்மை பாதுகாத்து விடு என்று அவர்கள் துஆ செய்வார்கள் என்று அல்லாஹு தஆலா புத்திசாலிகளை பற்றி சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு அடுத்த வழி கண்ணியமானவர்களே, உள்ளம் உடைந்து போவது. அல்லாஹ்வுக்கு முன்னால் எமது உள்ளம் உடைந்து போவது, எமது பலகீனத்தை வெளிப்படுத்துவது. அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். அல்லாஹ்வுடைய திக்ரையும் அல்லாஹ் இறக்கிய குர்ஆனையும் கேட்கும் பொழுது மனிதர்களுடைய உள்ளங்கள் உடையும் நேரம் வரவில்லையா? மனிதர்களுடைய உள்ளங்களிலே அச்சம் வரக்கூடிய நேரம் வரவில்லையா என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு அல்லாஹ் காட்டிய ஏழாவது முக்கியமான வழி, அல்லாஹ் தந்த வெளிரங்கமான பாக்கியங்கள் உள்ரங்கமான பாக்கியங்கள் அனைத்துக்கும் நன்றி செலுத்துவது. அல்லாஹு தஆலா சொல்கின்றான், லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு பாக்கியங்களை அதிகரித்து தருவேன். நீங்கள் அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்தால், அல்லாஹ்வுடைய பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றிருந்தால் எனது தண்டனை பயங்கரமானது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய எட்டாவது விடயம், இரவு நேரத்திலே முடிந்த அளவு சுபஹ் தொழுகைக்கு முன்னால் தஹஜ்ஜுத் தொழுகையிலே தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுவது, அந்த நேரத்திலே அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுது தொழுது துஆ செய்வது, இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியும்.
ஹதீஸிலே வருகின்றது. அல்லாஹு தாலா கடைசி இரவிலே அடிவானத்துக்கு இறங்கி வந்து கேட்கின்றான், என்னிடத்தில் துஆ செய்பவர்கள் இருக்கின்றார்களா, கொடுக்க தயாராக இருக்கின்றேன். என்னிடத்தில் கேட்பவர்கள் இருக்கின்றார்களா, நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தை பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்பை நாம் அடைய முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒன்பதாவது வழி, ஒரு மனிதன் கெட்ட நண்பர்களை விட்டும் தூரமாகி நல்ல நண்பர்களை தனது வாழ்க்கையிலே ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக அல்லாஹுடைய அன்பை அடைய முடியும். இது அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொன்ன முக்கியமான வழி. நீங்கள் உங்களை பொறுமையுடன் நல்ல மக்களுடன் நீங்கள் உட்கார வையுங்கள், எப்பொழுதும் அவர்களுடன் நீங்கள் இருங்கள். இது அல்லாஹுடைய அன்பை அடைவதற்குரிய வழி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். பத்தாவது வழி கண்ணியமானவர்களே, எவைகள் எல்லாம் அல்லாஹை விட்டும் நம்மை தூரமாக்குமோ அவைகளை விட்டும் நாம் தூரமாக வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹுடைய அன்பை அடைய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத் வ தர்க்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகீன். யா அல்லாஹ், நல்ல காரியத்தை செய்வதற்கும் பாவத்தை விடுவதற்கும் ஏழைகளை நேசிப்பதற்கும் தௌஃபீக்கை பாக்கியத்தை உன்னிடத்தில் கேட்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இப்படிப்பட்ட விடயங்களை தேடி, நல்ல காரியங்களை தேடி நாம் செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய அன்பை அடைந்து நாளை மறுமை நாளையிலே அவனது பொருத்தத்தை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.